உறவுகள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம மத்தியில் ப்ரோஸ் வேர்ட்ஸ் யூடியூபர் திரு ப்ரோஸ்கான் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான டாபிக். அவர் ஒரு செய்தியை வந்து படிச்சுட்டு நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டார். என்ன பகிர்ந்துக்கிட்டாருன்னா, அண்ணே, அரசு ஊழியர்கள் வந்து அவங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதே அந்த அரசு ஊழியர் லஞ்சம் வாங்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறையில் கைது செய்யப்படுறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை ஒரு பக்கம், அரசு அலுவலர் மீது மேற்கொண்டு ஏதாவது குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அந்த அரசு அலுவலர் மேலே அவருக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரி எடுக்கக்கூடிய துறை ரீதியான நடவடிக்கை.
துறை ரீதி.
இது ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட்டை நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் காலைல டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
ஆமாம்.
அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இதையே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறதை விட இதை ஒரு வீடியோவை டிஸ்கஸ் பண்ணோம்னா நம்முடைய உறவுகளுக்கு வந்து கொஞ்சம் கிளியர்னஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத மையப்படுத்தி நம்ம தம்பிக்கிட்ட சொல்லியிருக்கோம்.
ம்.
அது என்ன சம்பவம், அதில் எப்படி நம்ம உறவுகளுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அதை கொஞ்சம் விவரமாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸாக இருக்குங்களா?
இது ஒரு நியூஸ் பேப்பரோட செய்தி தான். இது என்னன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடக்க கல்வி அலுவலராக ஒருத்தர் பணிபுரிஞ்சிருக்காரு.
ம் ம்
அவர் ஒரு லஞ்ச வழக்கில் கைது செய்யப்படுறாரு.
ம் எனக்கு என்னென்னா, தொடக்க கல்வியிலை அந்த துறையிலையும் கூட லஞ்சம் வாங்குற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அவரோட லஞ்ச வழக்கு வாங்கலாம், அதெல்லாம் எங்கே கேப்பு கிடைச்சாலும் வாங்கலாம்.
ஒரு இல்லை, அவருக்கு என்ன வரும் லஞ்சம், எப்படி வாங்குவார்?
அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்லை இல்லை, அவருக்கு எந்த மாதிரி வரும்? இப்போ இவர் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல லஞ்சம் வாங்கினார், பட்டா கொடுக்குறது லஞ்சம் வாங்கினார்.
அது இருக்கும்ல, ஆசிரியர்கள்கிட்ட வாங்கலாம்ல.
ஆ ஆ
ஆசிரியர்கிட்ட லீவு, டிரான்ஸ்ஃபரு, அந்த மாதிரி மெட்டர்னிட்டி நிறைய லீவெல்லாம் இருக்குது.
அப்போ அவங்க அவ உள்ளே இருக்கக்கூடிய ஆளுகள்கிட்டே கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
அவருக்கு என்ன பவர் இருக்கோ அதை வச்சு அவருக்கு வந்து செய்யக்கூடிய சேவை அதெல்லாம்.
ஆ வாங்கிக்கலாம். ஓகே ஓகே, புரியுது. ரைட்டு ரைட்டு. ஆ
அப்போது அதே சமயத்தில் அந்த கல்வி அலுவலர் மேலே அவருடைய மேலதிகாரி ஒரு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறாரு.
என்ன இன்சிடென்ட் தெரில, ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கிறார்.
துறை ரீதி நடவடிக்கை எடுக்கிறாரு. ஏன்னா திரும்பவும் அவர் அதே விஷயம் செஞ்சிருப்பாரு.
ம்
துறை ரீதி நடவடிக்கை இவர் மேலே பெண்டிங்கில் இருந்திருக்கலாம்.
ம் ஏதாவது மக்கள் வந்து புகார் கொடுத்துருக்கலாம், இல்லை மே அவங்க சக ஆப்பி ஆசிரியர்கள் ஏதோ ஒன்று சம்திங் அவங்க கூட இருக்க பணியாளர்கள் ஏதோ ஒன்று.
ஆ அதுவும் ஒரு சைடு இருக்குது. அதே மாதிரி லஞ்ச வழக்குலையும் அவர் மேலே ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது.
ஆ வழக்கு இருக்குது. ஆ
இவர் இப்போ என்ன க மனு கொடுக்குறாரு அப்படின்னா, என்ன வழக்கு தொடர்றாரு அப்படின்னா, என் மேலே இந்த மாதிரி லஞ்ச வழக்கு நிலுவையில் இருக்குது, அதை வந்து எனக்கு முடித்து எனக்கு வந்து ஓய்வு பலன்களை கொடுக்கணும்.
ம்
என் மேலே லஞ்ச வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எனக்கு வந்து துறை ரீதி நடவடிக்கை என் மேலே எதுவும் எடுக்கக்கூடாது
என் மேலே அதிகாரி என் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு விசாரணைக்கு வருது.
ம்
அப்போ ஒரு தீர்ப்பு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, நான்கு மாதத்துக்குள்ள நான்கு வாரங்களுக்குள்ளன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே இந்த வந்து லஞ்ச வழக்கை விசாரித்து இவருக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கணும்.
ம் ம்
லஞ்ச வழக்கு விசாரித்து டிஎஸ்பி வந்து நீங்கள் வந்து நீங்கள் அறிக்கை கொடுக்கணும், அதை வச்சு தீர்ப்பு கொடுப்போம்.
ம் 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 ம்
அது அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் இவருக்கு மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடியும்.
ம் ம்
அது வரைக்கும் இந்த குற்றவியல் நடவடிக்கைக்கான தீர்ப்பு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து ஆஹ், துறை ரீதி நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்றாரு.
ம் ம்
இந்த தீர்ப்பை எடுத்து அர அது அந்த
ஃபஸ்ட்டு வந்து விசாரித்த நீதிபதி இந்த மாதிரி கொடுத்துட்றாரு.
இந்த மாதிரி தீர்ப்பை கொடுத்துறாரு.
ம் ம் ம்
தீர்ப்பு வந்துடுது, ஜட்ஜ்மெண்ட்டு. இதுக்கப்புறம் அரசு சார்பாகவே மேல்முறையீடு செய்யப்படுது.
ம் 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 மேல்முறையீடு செய்கிறாங்க.
அந்த துறை சார்பாகவே, கல்வித்துறை சார்பாகவே மேல்முறையீடு செய்யப்படுது. அந்த மேல்முறையீடுல மேல்முறை விசாரித்த மதுரை கிளையில் ரெண்டு நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தீர்ப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, குற்றவியல் நடவடிக்கைக்கான ப்ரொசீஜருங்கிறதே தனி
ஆ ஆ லஞ்ச ஒழிப்புத்துறையோட ப்ராசஸ் என்பது தனி ஆ
தனி, அதே மாதிரி துறை ரீதி நடவடிக்கைங்கிறது தனி.
ம்
அதில் அந்த நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்க என்னன்னா, குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு ஆதாரங்கள் கண்டிப்பாக தேவை, லஞ்சம் வாங்கியிருக்காங்கிறதுக்கு ஆதாரம் தேவை, அதை வச்சு தான் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும், அதை வச்சு தான் தீர்ப்பு கொடுப்பாங்க.
தேவை. ம் ம்
ஆனால் குற்றவியல் நடவடிக்கைக்கு பதிலாக இந்த நம்ம எப்படி சொல்கிறேன், துறை ரீதியான நடவடிக்கைக்கு ஆதாரங்கள் தேவை கிடையாது.
துறை ரீதியான நடவடிக்கை, ம்
அவளுடைய மேல் அதிகாரியோட பரிந்துரையும் அவங்களோட விசாரணையும் இருந்தாலே குற்ற இந்த துறை ரீதியான நடவடிக்கையை தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி, ஏற்கனவே அந்த நீதிபதி போட்டார்ல, நாலு வாரத்தில் நீங்கள் வந்து கேஸை முடிக்கணும், குற்ற குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணணும், அதே மாதிரி இவர் மேலே துறை ரீதி நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தார்ல, அந்த தீர்ப்பை ரத்து பண்ணிட்டார்.
ம் தொடரலாம். ஆ ம் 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 ம்
ரத்து பண்ணிட்டு துறை ரீதி நடவடிக்கை எடுத்தது சரிதான், எடுக்கலாம், இது ரெண்டுமே வந்து ரெண்டுமே கிராஸ் ஆகாது
ம் ம் ஒன்றோட ஒன்று டைஅப் ஆகாது. லஞ்ச ஒழிப்புத்துறையோட வழக்கு என்பது இவர் குற்றவாளியாக ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் அது தொடரும்.
ஆகாது துறை தொடரும், இல்லை
குற்றவாளி இல்லை குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அது ப்ராசஸ் வேறு.
அந்த கேஸ் நடந்துகிட்டே இருக்கும்.
இவர் கல்வி அலுவலர், கல்வித்துறை சார்ந்த இவருக்கு மேல் அதிகாரி வந்து இவர் மேலே குற்றச்சாட்டு வந்து நடவடிக்கை எடுக்கலாம், அது ப்ராசஸ் வேறு.
துறை ரீதி நடவடிக்கை எடுக்கலாம் கண்டிப்பாக.
Okay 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 okay.
இது ரெண்டுமே வந்து பிரச்சனை இருக்காது. ஏன்னா இது எனக்கு நிறைய குழப்பம் வந்துச்சு.
<laughs>
ஏன்னா லஞ்ச ஒழிப்பு துறையிலேயே வந்து ஏழு ஏ ஏழு பின்னு தான், அதாவது சின்ன லஞ்சம் பெரிய குற்றம் அந்த மாதிரி.
ம் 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 ஆமாம் ஆமாம், செவன்டீன் பி செவன்டீன் ஏ.
இதில் வந்து பதினேழு ஏ பதினேழு பி செவன்டீன் ஏ அந்த மாதிரி.
ஆமாம். ம்
அதே மாதிரி இதுவும் மிஸ்மேட்ச் ஆயிருமோ ரெண்டும் அப்படின்னு சொல்லி தான்.
<laughs>
ஆனால் அந்த நீதிபதி சிறப்பாக விளக்கமும் அதில் கொடுத்துருந்தாரு.
இல்லை, அதுதான் உண்மையும் கூட. என்னென்னா அது ஏன்னா இவர் வந்து ஒரு கல்வித்துறை பணியாளராக இருக்கார் இல்லையா, லஞ்ச ஒழிப்புத்துறை மேலே குற்றம் சாட்டப்பட்டால் அந்த வழக்கு ஒரு கோணத்தில் போனாலும் இவருக்கு மேல் அதிகாரி ஒருத்தர் இருக்கார், அவர் கண்டிப்பாக இவர் மேலே பனிஷ் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் எல்லாமே அத்தாரிட்டி அவருக்கு இருக்குது.
ம்
அப்படிங்கிற போது அவர் அந்த சட்டத்தை பயன்படுத்தி அவர் இவர் பனிஷ் பண்ண தான் செய்வார்.
ம்
அதில் இதில் தலையீடு பண்ண முடியாது. இப்போ
அப்படி பண்ணால் இவங்களுக்கு என்ன வாய்ப்பாயிருன்னா, லஞ்ச ஒழிப்பு என் மேலே வழக்கு வந்து குற்றவியல் நடக்கு நிலுவையில் இருக்குது, நீங்கள் என் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது.
எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்கள்ல. மேக்ஸிமம் இப்போ நிறைய நம்ம நில அளவு சப்ஜெக்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலம் அளக்க போனால் இல்லை அவங்க வழக்கு நிலுவையில் இருக்குது அதனால் நிலம் அளக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தட்டி விட்றாங்க.
ஆ ஆ ஆ
ஆக்சுவலி ஜீவோ என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தடை ஆணை அல்லது உறுத்துக்கட்டளை அல்லது நீதிமன்றம் முடிக்கப்பட்ட தீர்ப்பு இது இவங்களோட தான் நிலம்னு சொல்லி முடிச்சு ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த நிலத்தை நீங்கள் வந்து அளக்கக்கூடாது. ஆனால் ஒரு நிலம் சம்பந்தம் வழக்கு நிலுவையில் இருந்தால் நிலத்தை நீங்கள் அளக்கலாம். இது ஜீவோலே சொல்லியிருக்கு.
ம் அளக்கலாம். அவங்க நிலம் வந்து அளக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அளக்கக்கூடாது.
இடைக்கால தடை, உறுத்துக்கட்டளை, தீர்ப்பு, இந்த மூணு வந்தால் தான் அந்த நிலத்தை அளக்கக்கூடாது.
ஆ, ஆ. ம்.
ஆனால் இந்த வழக்கு இருக்குங்கிறத மேற்கோள் காட்டியே நிறைய அரசு அலுவலகம் வேணுமென்னே பொதுமக்களை திசை திருக்கும் நோக்கில் பண்ணி விட்றாங்க.
ம், ம், ம்.
இதே மாதிரி தான் இந்த இவரே வாலண்டியராக போய் இவரே வாங்கி கட்டிக்கிற கதை தான் அங்கே. அதே மாதிரி நம்ம திருப்பூர்லேயும் ஒரு சம்பவம் படித்தோம். ஒரு இபி மின்சாரத்துறை அலுவலரும் போய் இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்ட கதையை நம்ம படித்தோம்.
மின்சாரத்துறையில.
ஏற்கனவே அதை குறித்து நாங்கள் வீடியோ பேசியிருக்கோம். வேணா அந்த வீடியோ லிங்க் இதில் தரோம். அது ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கு. இந்த வழக்கை நாங்கள் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு வருவாய்த்துறை அலுவலரை வந்து பார்க்குறீங்க, அவர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் கைது செய்யப்படுறாரு. அவர் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் கைது செய்யப்பட்டால் அந்த ப்ராசஸ் தனியாக போயிட்டுருக்கும். வருவாய்த்துறை அலுவலர் இப்போ ஒரு விஓ இருக்கார், அவருக்கு மேலே ஒரு அதிகாரியாக இருக்கார்ல, வட்டாட்சியர் இருக்கார்ல, அவர் இவர் மேலே தொடர்ந்து குற்றச்சாட்டு ஏதாவது வந்துச்சுன்னா பனிஷ் பண்ணலாம். அவருக்கு மெமோ கொடுக்கவோ அவரை சஸ்பெண்ட் பண்ணவோ அவருக்கான ரைட்ஸ் அது வேறு, அந்த சப்ஜெக்ட் வேறு நடந்துகிட்டே இருக்கும், பாதிக்காது.
ஆ. அதுவும் இதுவும் பாதிக்காது.
அதுக்கு அது வேறு, இது வேறு.
ஆ.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த வழக்கை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஆல்ரெடி நீங்கள் தெளிவுபடுத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஏரியாவில் இதை யாராவது காரணம் காட்டி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் மேலே வந்து இல்லைங்க இதை இப்படி பண்ணலாம்னு சொல்லி உங்கள் தலைமை ஆஃபீஸர்களுக்கு நீங்கள் தெரிவி தெரிவிக்கும்படி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
ஓகே தானே? மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.